ද ීට කතා ල ම ක් ල නෑනෑ මේ මයි මම පාලිමෙන් න්දිරි නෙක්න හරි පල . හරි න්ද පාලිම යනක පල න ද මවු මගේ පලිම නකොට රජ රන ද බැන මයි ද මගේ මීක මගේ හනයන්නේ ද ම කර න ර දෙන්න. න වෙ සිද ද ත බද න නෑන හරි ම ද රාජ ර තම කර . Manera, இன்றைய தினம் வைத்தியர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அனுராதபுரம் போலீசார் தான் இவரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக கடந்த வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வரும் வழியில் அனுராதபுரத்தில் வைத்து அவருடைய வாகனத்தில் மிகவும் தேவையில்லாத ஒளி விளக்குகளை ஒளிரவிட்டது நிமித்தம் அவர் வந்து போலீசாரால் நிறுத்தப்பட்டிருந்தார் அப்படி நிறுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் போலீசாரோடு தகாத பல வார்த்தைகள் போலீசாரை திருப்பி அநாகரிகமான பல வார்த்தைகளை பேசினார் என்ற ஒரு குற்றச்சாட்டில் அவருக்கு எதிராக குற்றத்தாக்கல் பத்திரம் செய்யப்பட்டிருந்தது அதனைத் தொடர்ந்து அன்றாதபுரம் போலீஸாரில் அவர் வந்து ஆஜர் செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவருடைய பெயர் பிள்ளையாக இருக்கின்றது நிமித்தம் அவரே அன்றைய தினம் வந்து வழக்கிலிருந்து விடுவித்தது மட்டும் இல்லாமல் சரியாக வழக்கு தாக்கல் அவருடைய பெயரை பதிவு செய்து கொண்டு வருமாறு அன்றாதபுரம் நீதவான் வந்து உத்தரவிட்டிருந்தார்கள் அதனைத் தொடர்ந்து அவருக்கு எதிராக மீண்டும் அந்த கேஸ் போடப்பட்டு இன்றைய தினம் அவருக்கான அந்த பிடியானை மற்றும் கைதாகும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது அதனைத் தொடர்ந்து தான் இன்றைய தினம் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் செய்துள்ளார் கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்திலும் அவர் தன்னுடைய முகநிலை நேரடி காணொளி வெளியிட்டு தன்னுடைய கைதை உறுதிப்படுத்திக் கொண்டு அதற்கு அதிகமான தர்க்கம் அதில் போலீசாரோடு பல பிரச்சனைகள் மத்தியில் இன்று தினம் அவர் கைதாகி இருக்கின்றார் அந்த காணொலி இப்பொழுது நீங்கள் முழுமையாக பார்க்கலாம் මට காண்டவே ඉතින් මම ඔබ දර්ශනය කරන්නේ නැහැ මං කවදා මං අහන්නේ ඔබ තමයි කවුද කියලා ඒ වගේ සරලයි போலீஸ் என்ன உங்களுக்கு பார்க்க கூடியதாக இருந்திருக்கும் மீண்டும் அதிகமான தர்க்கத்தில் ஈடுபட்டு நீங்கள் உங்களால் எப்படி கைது செய்ய முடியும் நீங்கள் சிவில் உடையில் வந்திருக்கின்றீர்கள் என்னை கைது செய்வதற்கு போலீசார் வர வேண்டும் எனக்கு சிங்களம் தெரியாது சிங்களத்தில் கொண்டு வந்தால் எவ்வாறு என்னால் வாசிக்க முடியும் நான் தமிழ் சிங்களம் பேசுவேனே தவிர எனக்கு சிங்களம் வந்து வாசிக்க தெரியாது எனவே தயவு செய்து தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் கொண்டு வாருங்கள் என்னுடைய கைது பத்திரத்தை என்பதாக மீண்டும் அவர் வந்து தர்க்கம் செய்கின்றார் எனவே அருகில் எப்பொழுதும் அவரோடு இருக்கக்கூடிய அவருடைய சட்டத்தரணி கௌசல்யா தங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பெண்மணி அவருக்கு பல வழிகளிடம் தொடர்ச்சியாக அவருக்கு அறிவுரை கூறிக்கொண்டிருக்கிறார் அதாவது ஸ்பீக்கரோடு பேசுங்கள் பாராளுமன்ற சபாநாயகரோடு பேசுங்கள் கைது படுத்து கைது குறித்து உறுதிப்படுத்துங்கள் என்னை நீங்கள் கடத்தி சென்று வேற எங்கேயாவது என்னை செய்துவிட்டால் என்ன செய்வது எனவே நான் உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் போலீஸார் தான் அதே நேரத்தில் என்ன காரணத்துக்காக கைது என்பது குறித்த விடயங்கள் தெரிய வேண்டும் என்பதாக மீண்டும் அதிகமான தர்க்கத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் ஒரு கட்டத்தில் போலீஸாருக்கு முடியாமல் ஐயோ போச்சே என்பதாக வடிவேல் பாணியில் அவர்களும் சடித்துக்கொள்வதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது கெஞ்சி கிளறி ஒருவாறு தான் அவரை கைது செய்து இன்றைய தினம் வந்து அழைத்துருக்கிறார்கள் எனவே இப்பொழுது கைது மாத்திரம் தான் எடுப்பட்டு இவரை எத்தனை நாட்கள் உளக்கமறியலில் வைப்பார்கள் அதற்கு இவருக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்படுமா அறிவுறுத்தப்படுவார் என்பது குறித்து இதுவரையில் எந்த ஒரு செய்தியும் வெளியாகவில்லை எனவே தொடர்ச்சியாக பார்க்கலாம் அதே நேரத்தில் இன்னும் இரண்டு திட்டங்களிலே அதாவது எதிர் முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி அன்று இது வேறு விஷயம் இப்பொழுது உங்களை நாங்கள் கைது செய்வது நீங்கள் எங்களோட அன்றாடத்தில் செய்த அது அனாவசியமான வார்த்தைகளுக்காகத்தான் ஜனாதிபதி வருவது அவருடைய வேலைக்கு அதுக்கும் இருக்காங்க அதை பற்றி எங்களுக்கு தெரியாது என்பதாக போலீஸார் கூறுகின்றார்கள் அந்த சந்தர்ப்பத்திலும் அவர் மீண்டும் விடாமல் அர்ச்சனா ராமநாதன் எம்பி அவர்கள் இல்லை ஜனாபி வரும் சந்தர்ப்பத்தில் எனக்கு கைது செய்வதற்கு என்ன காரணம் இந்த சந்தர்ப்பத்தில் கைது செஞ்சால் எப்படி என்னுடைய மக்களை நான் பார்ப்பது என்று பல வழிகளிலும் மீண்டும் போலீஸாரை குழப்பும் விதமாக பல வழிகளிலும் இவர் பேசிக் கொண்டிருக்கிறார் எனவே பார்க்கலாம் இவருடைய கைது இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது எனவே இதற்கு பிறகு என்னென்ன விடயங்கள் நடைபெறும் என்பதை தொடர்ச்சியாக உங்களோடு நான் அடுத்தடுத்த காணொளிகள் பறந்து கொள்கின்றேன் இதே நேரத்தில் கடந்த வாரம் யோசிதா ராஜபக்ச இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார் பணச்சலவை சட்டத்தின் பிரகாரம் எனவே இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு கை விலங்கு எதுவுமே இடாமல் சாதாரணமாகத்தான் அவரை வந்து அழைத்து சென்றார்கள் குளிரூட்டப்பட்ட வாகனத்திலே இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு நாட்டுடைய சொத்தை சூறா சூறையாடிய ஒருவரை வந்து சாதாரணமாக மரியாதையோடு அழைத்துச் செல்லும் பொழுது இவர் மக்கள் பிரச்சினையை பேசி மக்களால் தெரிவிக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற அதே நேரத்தில் வைத்தியராக கடமையாற்றிய ஒருவரை எவ்வாறு நீங்கள் பொது வீதியில் வைத்து பொது இடத்தில் வைத்து இப்படி கைவிலங்கிட்டு அழைத்து செல்லலாம் என்பதாக சமூக வலைத்தளங்களில் மீண்டும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக அர்ஜுன ராமநாதன் அவர்களுடைய கைது இப்பொழுது இருக்கின்றது எனவே அவருக்கு ஒரு சட்டம் இவருக்கு ஒரு சட்டமா அதே நேரத்தில் அர்ஜுன ராமநாதன் அவர்கள் கேட்பது போல நான் தமிழர் என்பதால் தான் என்னை இவ்வாறு பழிவாங்குகின்றீர்கள் இதுவே நான் சிங்களவராக இருந்தால் என்னை இவ்வாறு நடத்துவீர்களா என்பதாக பல வழிகளிலும் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டு வருகின்றார் ஒரு வகையில் அர்ச்சனா ராமநாதன் எம்பி கேட்பது சரிதானோ என்பதாக தோன்றுகின்றது குறிப்பாக நாட்டுடைய சொத்தை சூறையாடிய அதிகமாக சொத்துக் சொத்து குவிப்பு சம்பந்தப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒருவரை மரியாதையாக நடத்திய சந்தர்ப்பத்தில் சாதாரணமாக ஒரு எம்பியாக இருந்து கொண்டு எந்த பாதுகாப்பும் இல்லாமல் மக்களுடைய சேவைக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு வைத்தியரை இவ்வாறு அநாகரிகமாக வீதிகள் வைத்து கைது செய்தது சரிதானா என்பதாகவும் என்ன தோன்றுகின்றது பார்க்கலாம் இந்த விடயம் எந்த அளவுக்கு பூதாகரமான விடயமாக மீண்டும் இலங்கை அரசியலில் மாறும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் இதனால் ஏனைய வாகன சாலைகளுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக காணப்படுகின்றது இதனால் தான் அதிகமான விபத்துகளும் ஏற்படுகின்றன எனவே தயவு செய்து இந்த ஒளிவிலக்குகளை அனைத்து விட்டு செல்லுங்கள் என்பதாக கூறியது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாகன உறுதிப்பத்திரங்களை தாருங்கள் என்பதாகவும் கேட்டிருக்கின்றார்கள் எனவே அந்த சந்தர்ப்பத்தில் அவர் வாகன உறுதி பத்திரங்களை வழங்காமல் அவர்களோடு அதிகமான தர்க்கத்திலும் அதிகமான அனாவசியமான வார்த்தை பிரயோகங்களும் ஈடுபட்டிருக்கிறார் இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த விடயம் பொழுது பூதாகரமாக வெடித்து போலீஸ் ஊடக பேச்சு மற்றும் அரசாங்கம் வரையில் இந்த விடயம் வந்து பரவி இருக்கின்றது இதன் நிமித்தம் இவர் மீது அதிகமான ஒழுக்காட்டு நடவடிக்கை மற்றும் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு இப்பொழுது முன்னெடுத்து வருகின்றது அரசாங்கத்தின் சார்பாக எனவே இவருடைய இந்த காணொலியானது அன்றாதபுர நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதற்கு பிறகு இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு இப்பொழுது உத்தரவு எனவே எனவேதான் வெகு விரைவில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாத அவர்கள் கைதாகும் சாத்தியம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது எனவே இவர் முதலாவதாக பாராளுமன்றத்தில் சென்ற நாளிலிருந்து இன்று வரையில் இவர் குறித்தான பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த வண்ணம் தான் இருக்கின்றன குறிப்பாக இவருக்கு வேறு யாரும் பிரச்சனைகள் இல்லை ஆனால் இவர்தான் மற்றவர்களுக்கு அதிகமான தொடர்ச்சியான பிரச்சனைகள் ஏற்படுத்தி இந்த சூழ்நிலை தான் அதாவது எப்பொழுதுமே வந்து தவளை தன் வாயால் கெட்ட கதையாக இப்பொழுது வீடியோ ஆதரவு மூலமாக அதிகமான அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் மூலமாக இவரே மாட்டியிருக்கின்றார் எனவே யாக ஆவாராயினும் என்ற அந்த வசனம் யாருக்கு பொருந்துகின்றதோ இல்லையோ இப்பொழுது அர்ச்சனா ராமநாதன் எம்பி அவர்களுக்கு அதிகமாக பொருந்துகின்றது எனவே இவருடைய அந்த நா அடக்கம் அது மட்டும் இவருடைய அதிகமான சொப்பிரயோகம் காரணமாக இவரை உள்ளே தள்ளுவதற்கு போலீசார் இப்பொழுது அதிகமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் எனவே இவர் குறித்தான அத்தனை ஆதாரங்களையும் இப்பொழுது போலீசார் அன்றமன்றும் சமர்ப்பித்திருக்கிறார்கள் போலீஸ் ஊடக பேச்சாளரும் குறித்தான விசாரணை நடத்தப்படும் என்பதாக உறுதியளித்திருக்கின்றார்